போடு போடு.
ஏன்டா அன்னைக்கு போனது கரெக்டாக செட் ஆச்சு, இன்னைக்கு தான் ஓப்பன் ஆகுது. வணக்கம். ஸோ அனைவருக்கும் வணக்கம். இப்போ லைவ்ல இணைஞ்சிருக்க எல்லாத்துக்கும் நாளைக்கு அக்கௌண்ட்ஸ் எக்ஸாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வேகமாக வந்து நாம் பேச வேண்டியதை பேசிட்டு அப்புறம் நீங்கள் கொஞ்சம் படிக்கிறதுக்கு போயிடுங்க. நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னம்னா நான் சொல்கிறத பேசி முடிச்சதுக்கு பின்னாடி அதன் பின்னாடி ஏதாவது கொஷின்ஸ் இருந்ததுன்னா அந்த கொஷின்ஸ் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த மெசேஜ்க்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அல்லது இம்பார்ட்டன்ட் சம்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னம்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண தேவையான லிங்க்கும் கொடுத்துருக்கோம். ஸோ தேவையானவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட். ஸோ லாஸ்ட்டில், அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த Commerce எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நமக்கு வந்திருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஸ்டேட் வைஸ் கொஷின்ஸ் கிடையாது. ஸோ ஜோனல் வைஸ் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால சேலம் தவிர வேற ஊரில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஷின் பேப்பர்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே போல தான் நாளைக்கு வரக்கூடிய Accountancy எக்ஸாமும் ஸ்டேட் ஃபுல்லாக ஒரே கொஷின் பேப்பர் கிடையாது. டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ஸ் வந்து கம்பல்சரி சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ கொஷின் பேப்பர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகுதே தவிர மற்றபடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா சிலபஸும் வந்து ஒன்று தான். ஸோ அப்போ நம்ம சொல்லக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்னென்ன சாப்டர் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னாவே போதுமானது. ஓகேங்களா? ரைட். அக்கௌண்ட்ஸில் ஃபஸ்ட்டு நல்ல ப்ரில்லியண்ட்டாக இருக்க பசங்க வந்து என்னென்ன லெசன்ஸ் வந்து பார்க்கறது, எந்த லெசன்ஸை வந்து ஒமிட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். Twelfth standard stu sorry twelfth standard students வந்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நைன்ட்டி மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் எல்லா சாப்டர்ஸுமே பார்க்கணும். நீங்கள் ஒமிட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஆறாவது சாப்டரை நீங்கள் ஒமிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ மற்றபடி எல்லா சாப்டர்ஸுமே வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கட்டாயமாக அது வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து மாற்றமே இல்லை. அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ஸ் வந்து சம்மும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து தியரியும் இருக்கும். ஸோ தியரி நீங்கள் கம்பல்சரி படித்தே ஆகணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த தியரியில் என்னென்ன தியரி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பிடிஎஃபை பாருங்கள், இந்த லைவ் வீடியோவில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ Commerce பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாவே நமக்கு டிஃப்ரென்ஸ் கொஷின்ஸ் நிறைய கேட்டிருந்தாங்க. அதே போல தான் அக்கௌண்டன்சிலையும் மொத்தம் ஆறு டிஃப்ரென்ஸ் கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஆறு டிஃப்ரென்ஸ் கொஷின்ஸில் ஏதாவது ஒரு கொஷின்ஸ் வந்து ஃபைவ் மார்க்கில் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். ஸோ டிஃப்ரென்ஸ் கொஷின்ஸை நீங்கள் ஒமிட் பண்ணாமல் போகாதீங்க. அது ஸ்லோ லேர்னராக இருந்தாலும் சரி, அல்லது வந்து நல்லா படிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் டிஃப்ரென்ஸ் கொஷின்ஸ் வந்து ஒமிட் பண்ணாதீங்க. ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது டாப் டாப் அதாவது ninety mark ninety and above எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸு. கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தியரியை நீங்கள் எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் வந்து தியரியை ஈஸியாக எழுத முடியும். அதை தியரியை எந்த எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்களோ அதை வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸை ஈஸியாக எழுத முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக ஸ்லோ லேர்னர்ஸ்.
வந்து படிக்கல, இனிமே தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அல்லது எனக்கு சம் வந்து பெருசாக வராது அப்படிங்கிற ஸ்லோவில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் தான் ஒன் மார்க்கு. ஒன் மார்க் கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் ரொம்பவுமே வந்து கவனம் கொடுங்க. ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் நீங்கள் கவனம் கொடுத்தீங்கன்னாவே மினிமம் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு மார்க் நீங்கள் தாராளமாக வாங்கிடலாம். அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன் மார்க்கில் கட்டாயமாக சம்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒன் மார்க்கில் ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் மார்க்ஸ், அதாவது minimum fifteen maximum eighteen marks வரைக்கும் தாராளமாக வந்து வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக ஸ்லோ லேர்னர்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய எது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தியரி. ஸோ கணக்கு எனக்கு சரியாக வரலை அப்படின்னம்னா புக்கில் இருக்கக்கூடிய தியரியை கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அந்த தியரியில் எது எது முக்கியம் அப்படிங்கிறதுக்கு உண்டான பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பெஷலாக ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு ரெட் கலரில் அந்த கொஷின்ஸ் வந்து மார்க் பண்ணி கொடுத்துருப்போம். அந்த ரெட் கலரில் இருக்க கொஷின்ஸை நீங்கள் கம்பல்சரி படிச்சுட்டு போகணும். அதை படிச்சுட்டு போனீங்கன்னாவே டூ மார்க்கை பொறுத்த வரைக்கும் மூணு தியரி, த்ரீ மார்க்கில் மூணு தியரி, ஃபைவ் மார்க்கில் ஒன்று அல்லது ரெண்டு தியரி வர்றதுக்கான சாய்ஸஸ் இருக்குது. So one mark plus theory, இதுலேயே நீங்கள் வந்து சேஃபர் சைடுக்கு போயிடலாம், அதாவது மினிமம் பாஸ் ஆயிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்ஸு. சம்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல் மார்க் வாங்கலினாலும் ஸ்டெப் மார்க் வாங்குறதுக்கான சம்ஸ் வந்து ரொம்பவே அதிகம். இப்போ உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாப்டரில் வந்து மிஸ்ஸிங் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, அதே நேரத்தில் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அஃபேர்ஸ் மெத்தட் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சம்மும் இருந்தது அப்படின்னாவே நாம் அதை வச்சுக்கிட்டு ஈஸியாக அதை பாஸ் பண்ணுறதுக்கு தேவையான கணக்குகளை வந்து நம்மளால் செய்ய முடியும். அதாவது மிஸ்ஸிங் இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக ஒரு சம் கொடுத்துட்றாங்க, அல்லது ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அஃபேர்ஸ்ல இருந்து ஒரு ஃபைவ் மார்க் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ப்ளஸ் இது கூட வந்து total debtors account, total creditors account, bills receivable, bills payable, அதாவது தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு விடுபட்ட தகவல்களை காண்க, அப்புறம் நிலை அறிக்கை மூலியமாக லாப நட்டம் கண்டுபிடிக்கிறது, அடுத்தது கடனாளிகள் கணக்கு, கடனீந்தோர் கணக்கு, அதன் பிறகு வந்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, செலுத்தக்கூடிய மாற்றுச்சீட்டு. இந்த ஆறு மெத்தடை மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னாவே மினிமம் பதிமூணு மார்க், அதாவது கடனாளி கடனீந்தோர் அதுல இருந்து ஒரு அஞ்சு மார்க்கும், நிலை அறிக்கையிலிருந்து ஒரு அஞ்சு மார்க்கும், விடுபட்ட தகவல் வந்து மினிமம் ஒரு ரெண்டு மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து ஒரு பதினோருல இருந்து பன்னெண்டு மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது செகண்ட் சாப்டர். செகண்ட் சாப்டர் பொறுத்த வரைக்கும் income and expenditure account, receipt and payment account, ரெண்டு அக்கௌண்ட் இருக்கு. அதாவது பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, சாரி பெறுதற்குரிய வருவாய் செலவின கணக்கு மற்றும் பெறுதல் செலுத்தல் கணக்கு, இந்த ரெண்டு கணக்கு இருக்கு. இந்த ரெண்டு கணக்கை நீங்க சும்மாவே பெறுதல் பக்கத்தில் வரக்கூடியதை பெறுதல் பக்கத்திலும், செலுத்தல் பக்கத்தில் வரக்கூடியதை செலுத்தல் பக்கமும் பிரித்து எழுதுனீங்கன்னாவே உங்களுக்கு மினிமம் ஸ்டெப் மார்க் மூணு மார்க் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு சாப்டரை நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னம்னா கட்டாயமா இருபது மார்க் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? இந்த ரெண்டு சாப்டரை விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே எளிமையான சாப்டர்னு எதை சொல்லலாம்னா ஏழாவது சாப்டரையும் எட்டாவது சாப்டரையும் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ ஏழாவது சாப்டரை பொறுத்த வரைக்கும் நிர்ம கணக்குகள், கம்பெனி அக்கௌண்ட்ஸு, கம்பெனி அக்கௌண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் அஞ்சு கணக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே கட்டாயமாக ஒரு ஃபைவ் மார்க் வரதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளப்பு, மறுவெளியீடு, முதலின காப்பு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கணக்கு. அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா forfeiture, reissue and capital reserve. இந்த கணக்கு அந்த அந்த மூணுல இருந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு ஃபைவ் மார்க்கோ அல்லது த்ரீ மார்க்கோ வரத சான்சஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சும்மா ஜ ஜேர்னல் என்ட்ரிஸ் தானே தவிர இந்த ஜேர்னல் என்ட்ரியை சரியாக போட்டோம்னாவே நமக்கு ஸ்டெப் மார்க் வந்து இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் மார்க் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா எட்டாவது சாப்டர். எட்டாவது சாப்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணே மூணு மெத்தடு தான். ஒன்று வந்து ட்ரெண்டிங் அனலைசிஸு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா அடுத்தது வந்து பொது அளவு அறிக்கை, அடுத்தது வந்து ஒப்புநோக்கு அறிக்கை, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா பொது அளவு போக்காய்வு, இன்னொன்று வந்து ஒப்பீட்டு பகுப்பாய்வு. இந்த மூணு கணக்கையும் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமாக ஏதோ ஒரு கணக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே, ஒன்று இல்லை ரெண்டு கணக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இங்கிலீஷில் சொன்னோம் அப்படின்னம்னா கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், ட்ரெண்ட் அனலைசஸ்ஸு, இன்னொன்று வந்து காமன் சைஸ் ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ இந்த மூணு கணக்கு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு கணக்கு ஒன்று அல்லது ரெண்டு கணக்கு வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது நான் எந்த தியரியுமே படிக்கல சார், நான் படிக்கல, வெறும் ஒன் மார்க்கு இந்த நீங்கள் சொன்ன சாப்டர் மட்டும் தான் பார்த்துருக்கேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக தவிர்க்காமல் பார்க்க வேண்டிய ஒரு சாப்டர் எது அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாவது சாப்டர்ல இருக்கக்கூடிய தியரி, அதாவது டேலி இருக்கு இல்லைங்களா, அந்த டேலியில இருக்கக்கூடிய எல்லா தியரியுமே கவனமாக படிங்க. அந்த தியரியில இருக்கக்கூடிய கணக்குகள்ல இருந்து ஒரு டூ மார்க் ஒரு ஃபைவ் மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிக அதிகம். இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னோம்னா அதுல ஒரு கேள்வி வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கணினிமய கணக்கியலின் பயன்பாடுகள் ஏதேனும் ஐந்தினை கூறு, பெனிஃபிட்ஸ் ஆஃப் டேலி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நமக்கு வந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த கேள்வியை வந்து கவனமா படிச்சுட்டு போங்க, நாளைக்கு பரீட்சையில வர்றதுக்கான வாய்ப்புகள் அதுக்கு ரொம்பவே இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன ஒன்று ரெண்டு ஏழு எட்டு பத்து இந்த அஞ்சு சா அஞ்சு சாப்டர் வந்து ரொம்பவே மெயினான சாப்டர்ஸ். இந்த சாப்டர்ஸை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னாவே மினிமம் ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது மார்க் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஓகேங்களா? இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோ லேர்னர்ஸ், கொஞ்சம் நான் ஆவரேஜா படிக்கக்கூடிய மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னா தேர்ட் சாப்டர் ஃபோர்த் சாப்டர் நீங்க தாராளமா பார்த்துட்டு போகலாம். ஃபோர்த் சாப்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நாலு அஞ்சு ஏழு இந்த மூணு கணக்குகள்ல இருந்து ஏதாவது ஒரு கணக்கு வந்து ஃபைவ் மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஓகேங்களா?
அடுத்தது தேர்ட் சாப்டர். தேர்ட் சாப்டர் பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முறை இருக்கு இல்லைங்களா? அந்த நிலை அறிக்கை முறை வந்து நமக்கு ரொம்பவே முக்கியமானது. நிலை அறிக்கையில சாரி நிலை முதல் மற்றும் மாறுபடும் முதல், இது ரெண்டுல வந்து ஏதாவது ஒரு கணக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு ரொம்பவே அதிகமா இருக்கு. அதை போறப்ப நீங்க பார்த்துட்டு போயிடுங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு நான் சொல்லக்கூடிய கணக்கு. அடுத்தது லெவன்த்து. லெவன்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கணக்கு ரொம்பவே அதிகம். ஸோ இதில் நம்ம செலக்ட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு, அதாவது உங்கள் புக்கில் வந்து நாற்பத்தஞ்சாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் ஃபைவ், இந்த சம்மை வந்து கட்டாயமாக பார்த்துட்டு போங்க. இது ஒரு டூ மார்க் அல்லது த்ரீ மார்க்கில் வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணக்கியல் சமன்பாடு, அக்கௌண்டிங் ஈக்குவேஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த அக்கௌண்டிங் ஈக்குவேஷன்ஸை ஒரு தடவை நல்லா பார்த்துட்டு போங்க. சார் எனக்கு ஜேர்னலும் லெஜரும் வராது அப்படின்னு சொல்கிறவங்க இப்போ நான் என்னென்ன சாப்டர் சொல்லணும்னா அந்த சாப்டர்ஸை கவனமாக பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு எக்ஸாம் வந்து எக்ஸாம் வந்து கட்டாயமாக ஒரு ஃபைவ் நான் சொல்கிற சாப்டர்லேருந்து ஒரு ஃபைவ் மார்க் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட்டு வந்து இப்போ நான் சொன்ன example five, page number forty ஃபைவ்ல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் ஃபைவ். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ட்ரையல் பேலன்ஸ், இருப்பாய்வு. இந்த சாப்டர்ல இருக்கக்கூடிய எந்த கணக்கையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. அப்படி மிஸ் பண்ணீங்க அப்படின்னம்னா நீங்கள் டோட்டலாக ஒரு எட்டு மார்க் இழக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ட்ரையல் பேலன்ஸ் ரொம்பவே முக்கியமான ஒரு சாப்டர். ஸோ அந்த சாப்டரை வந்து ரொம்ப கவனமாக வந்து பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா சப்சிடரி புக்கு ஒன்று, துணை ஏடுகள் ஒன்று. இந்த துணை ஏடுகள் ஒன்றை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னம்னா என்னென்ன கணக்கு, தனிப்பத்தி ரொக்க ஏடு இருக்கு, இருபத்தி ரொக்க ஏடு இருக்கு. முப்பத்தி போட முடியாதவங்க தனிப்பத்தி இருபத்தி ரெண்டையும் வந்து தாராளமாக போட முடியும். இங்கிலீஷ் மீடியத்துக்கு சொல்லணும் அப்படின்னா single single column cash book and double column cash book. இந்த ரெண்டு காலம் கேஷ் புக்கு உங்களால் கட்டாயமாக வந்து நல்லாவே போட முடியும். இந்த ரெண்டு காலத்தில் இருக்கக்கூடிய கணக்கு ஒன்று த்ரீ மார்க்கில் இடம் இல்லை, அதாவது சிங்கிள் கால கேஷ் புக் வந்து த்ரீ மார்க்கில் வரலாம். Double double column cash book வந்து எதுலன்னா ஃபைவ் மார்க்கில் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த சாப்டரை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே மினிமம் எட்டு மார்க் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்தது பெட்டி கேஷ், அதாவது சில்லறை ரொக்க ஏடு. இந்த சில்லறை ரொக்க ஏட்டுல இருந்தும் ஒரு ஃபைவ் மார்க் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. புக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸ்ல ரெண்டும் எக்ஸாம்பிள்ல வந்து ஒன்றும், மொத்தமாக வந்து மூணு கணக்குகள் தான் இருக்குது. ஸோ இந்த மூணு கணக்குகளை நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மார்க் வரதுக்கான சான்சஸ் ரொம்பவே வந்து அதிகம். ஓகேங்களா? ஸோ இதை ரெண்டையும் இது இது எல்லாத்தையும் விட்டுட்டு அடுத்ததாக வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா முதலின நடவடிக்கைகள், வருவாயின நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கு வந்து நமக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு சாப்டர். அதாவது receipt payment, capital revenue and revenue, அந்த மாதிரி நம்ம ஒரு சாப்டர் ஒரு சாப்டர் இருக்கு இல்லைங்களா? அதாவது டிப்ரிசியேஷனுக்கு அடுத்த சாப்டர். அந்த சாப்டர் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு ஃபைவ் மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது
எதற்காக வைகுண்டத்தில் இருக்கும் சொர்க்கபுரியை விட்டு பிருந்தாவனத்தில் ஏழை கிராமவாசி வசிக்க வேண்டும்? நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் பிரம்மதேவரே. ஆனால் இயற்கையின் கட்டளையை மீறி அதை மாற்றும் சக்தி வேறு யாருக்காவது உண்டா சொல்லுங்கள்.
தேவனாக்கா இங்க வாயேன்.
யாருன்னே தெரியல.
காசு நீ வச்சுக்கிற காசு கொடுத்துருவான் உங்களுக்கு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய். ஆயிரத்தி ஐநூறு அஞ்சு இந்த காசு.